வணக்கம், நான் மதுரை கிருஷ்ணா. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து ஒரு கருத்து கணிப்பு ஒன்று சொல்லியிருந்தேன். இது வந்து நம்ம வந்து ஒரு ஒரு வீடியோன்னு ஒரு 4 பேர் பார்க்குறது, அதை போடும்போது வந்து நம்ம பாட்டுக்கு நம்ம இஷ்டத்துக்கு சும்மா புருடை அடிச்சு விட்ற முடியாது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக தமிழகம் எங்கும் என்னால் எங்கெல்லாம் போக முடியுமோ எல்லா சைடும் பிரயாணம் பண்ணி சாமானிய மக்கள்கிட்ட யதார்த்தமாக யாரோடலாம் பேச முடியுமோ அப்படி பேசி அவங்களிடம் சில சந்தேகங்கள் கேள்விகளை கேட்டு அவர்கள் பதில் சொன்ன அடிப்படையில் நான் போட்டிருக்கேன். என்னென்ன கேள்விகளை முன் வச்சோம்? ஜாதி மத பேதத்திற்கு அப்பாற்பட்டு நடுநிலையான முதல்வர் வேட்பாளர் யார்? இது முதல் கேள்வியாக வச்சோம். இரண்டாவது, தமிழக மக்களின் நலன், பொருளாதார வளர்ச்சி, கல்வி வளர்ச்சி, இது போல் வளர்ச்சியெல்லாம் யார் அடுத்து முதல்வராக வந்தால் கிடைக்குன்றீங்க? இப்போ இருக்கிற முதல்வர், இதுக்கு முன்னாடி இருந்த முதல்வர், இல்லை வேறு யாராவது? இந்த மாதிரி 3 ஆப்ஷனு. அது போக சட்டம் ஒழுங்கு எந்த ஆட்சியில் சிறப்பாக இருந்தது? அது போக தமிழகத்தில் வந்து நல்ல அதாவது அட்மினிஸ்ட்ரேஷன் பவர், சிறந்த நிர்வாகம் செய்யும் முதல்வர் யாருன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வச்சுருந்தோம். இது போக மக்களுக்கு நலத்திட்டங்கள் சிறப்பாக அமைச்சிட்ருக்கிறது, இப்போ ஆளும் கட்சி வந்து செஞ்சிட்ருக்கிறது சிறப்பாக இருக்கா, இல்லை முன்னாடி யாரும் செஞ்சாங்களா, இல்லை இனி யாரும் வந்து செய்வாங்கன்னு நினைக்கிறீங்களா? இது போல் வந்து கேள்விகள்லாம் மக்கள்கிட்ட முன் வச்சோம். இந்த மாதிரி கேள்விகளை முன் வச்சு மக்கள் சொன்னது வந்து எல்லா விஷயத்துக்குமே திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சியும் அண்ணன் ஸ்டாலினும் அடுத்து எந்த முதல்வராக யார் முதல்வராக வரணும்னு சொல்லி நினைக்கிறீங்க அப்படின்னு கடைசி கேள்வி வச்சோம். இதுக்கு நான் எல்லா மக்கள்கிட்டையும் கேள்வி கேட்டதின் அடிப்படையில் அண்ணன் மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்தான் அப்படின்றது வந்து தான் 60 முதல் 70% நிச்சயமாக கட்சிக்கு அப்பாற்பட்டு, ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு எல்லா கட்சியில் இருக்கிறவங்களுமே நான் சொல்லியிருக்கேன். நான் போன வீடியோலே சொன்னேன், மனைவி கணவன் எந்த கட்சியாக இருந்தாலும் ஒரு ரேஷன் கார்டுக்கு எல்லோரும் ஓட்டு போட்டு திராவிட முன்னேற்றக் கழகம் தான் ஆட்சிக்கு அடுத்து வரும்ன்றது மக்கள் நான் விசாரித்த வரைக்கும் சொன்னதை தான் நான் போட்டிருக்கேன். அடுத்த முறை மீண்டும் அண்ணன் ஸ்டாலின் முதல்வராக வருவார். திராவிட முன்னேற்றக் கழகம் அமோக வெற்றி பெற்று.